ஆனி திருமஞ்சனம் இது ஆனி உத்தர விழா என்றும் அழைக்கப்படுகின்றது. மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம் பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரம் போலவே ஆனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரமும் மிக மிக விசேஷமானது. மனிதர்கள் மட்டுமல்லாமல் தேவர்களும் ஆனி திருமஞ்சனம் அன்று நடராஜருக்கு மங்கள அபிஷேகமும் பூஜைகளும் செய்வதாக சாஸ்திரங்கள் மற்றும் ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. உத்திர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரமாகும். சூரியன் நட்சத்திரங்களின் அதிதேவதை சிவபெருமான். எனவே உத்திர நட்சத்திரம் வரும் நாட்களில் சிவ வழிபாடு செய்வதோ மிக விசேஷமானது. ஆனி மாதத்தில் சஷ்டி திதி வரும் நாளில்தான் உத்திர நட்சத்திரம் இணைந்து வரும் என்பதால் இந்த நாள் இன்னும் சிறப்பு வாய்ந்ததாகும். வாழும்போதே சொர்க்கம், வாழ்ந்த பின்பு மறுபிறப்பில்லாத நிலை என்று இரண்டு பாக்கியத்தையும் அளிக்கக்கூடிய சிவபெருமானை குளிர்விக்க நடத்தப்படும் மகா அபிஷேகங்களில் இதுவும் ஒன்று. வைகாசி மாதத்தில் அக்னி நட்சத்திரம் முடிந்த பிறகு நடராஜர் திருமேனிக்கு மங்கள அபிஷேகம் செய்யப்பட்டு குளிர்விக்கப்படுகிறது. அபிஷேக பிரியராக இருக்கும் சிவபெருமானுக்கு வருடத்தில் ஆறு முறை மகா அபிஷேகங்களும் சிறப்பு ஆராதனைகளும் நடைபெறும். ஆனி திருமஞ்சனம் நடக்கும் நாளில்தான் சிவபெருமான் நடராஜ பெருமானாக சிவகாம சுந்தரியுடன் ஆனந்த நடனமாடி பதஞ்சலி முனிவருக்கும் தேவர்களுக்கும் காட்சியளித்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. எனவேதான் இந்த நாளில் தேவர்கள் ஆடலரசனை பூஜிக்கின்றார்கள். ஓம் நம சிவாய, சிவாய நம.